Hi friends, welcome to Salem Punitha's Recipes. என் சமையலறையின் இன்றைய லஞ்ச் மெனு என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
சுட சுட நம்ம ஸ்பெஷல் பிரியாணி ஆவி பறக்க இருக்குங்க. இப்போ தான் தம் எடுத்தேன். இது ரோஸ் பெட்டல்ஸ் வச்சு ரோஸ் எசன்ஸ் மிக்ஸ் பண்ணி பண்ணது. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டும் நல்ல ஸ்மெல்லும் சூப்பராக இருக்கும். தயிர் பச்சடி, வேக வச்ச முட்டை, சிக்கன் சால்னா. இது இட்லி, தோசை, பரோட்டா, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். பரோட்டாவோட இந்த சால்னா சூப்பராக இருக்கும். இது சேலம் குகை ஸ்பெஷல். ரசம் தயிருக்காக வடித்த சாதம், தக்காளி ரசம். சாதத்தோடு சேர்த்து சாப்பிடலனாலும் நம்ம சூப் மாதிரி இதை குடிச்சிக்கலாம். கெட்டி தயிர். இன்னைக்கு இதுதாங்க எங்களோட லஞ்ச் மெனு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.